அட்சய திருதியையான இன்று காஞ்சி காமகோடி பீடத்தின் 71வது பீடாதிபதியாக ஆந்திராவைச் சேர்ந்த சுப்பிரமணிய கணேச சர்மா திராவிட் பொறுப்பேற்றார். தற்போதைய 70வது பீடாதிபதியான ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் காமாட்சி அம்மன் கோவில் வளாகத்தில் உள்ள பஞ்சகங்க தீர்த்தத்தில் புனித குளத்தில் தீட்சை விழாவை நிகழ்த்தினார். புதிய இளைய பீடாதிபதிக்கு ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஸ்ரீ சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் என்ற பெயர் சூட்டினார். இந்த விழாவில் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi, பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், துக்ளக் ஆசிரியர் எஸ் குருமூர்த்தி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். விழாவுக்கு பிறகு இரு பீடாதிபதிகளும் காமாட்சி அம்மன் கோவிலிலிருந்து சங்கர மடத்திற்கு ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்பட்டனர். அங்கு இளைய பீடாதிபதி போதனைகளை பெற்று பீடத்தின் 71வது பீட தலைவராக அதிகாரப்பூர்வமாக பொறுப்பேற்றார்.